சிங்கள மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்றால், தமிழர்களாகிய நாங்கள் என்றைக்குமே எந்த ஒரு வழிபாட்டுக்கும் எதிரானவர்கள் இல்லை. புத்த மதத்தையும் புத்தர்களுடைய தத்துவத்தையும் நாங்களும் மதிக்கின்றோம். நாங்கள் வழிபாட்டுக்கு எதிரானவர்கள் இல்லை. ஆனால் வழிபாடு என்ற பெயரிலே திட்டமிட்ட ஆக்கிரமிப்புகளால் தமிழருடைய நிலங்கள் பறி போவதை நாங்கள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழ் மக்களுடைய நிலங்கள், தமிழருடைய பூர்வீகம் கேள்விக்குறியாக்கப்படுவதை நாங்கள் என்றைக்குமே ஏற்றுக்கொள்ள இயலாது. தமிழருடைய தொல்லியல் ரீதியான நிலம் ஆக்கிரமிக்கப்படுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. எங்களுடைய தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் இறுதியில இப்போ புற்றுக்குள்ளேருந்து பாம்பு வெளிக்கிட்டு வந்தது மாதிரி சிலர் வந்திருக்கணும். அவையில் எப்படிப்பட்ட ஆட்கள் என்றால், இதே நபர்கள் தான் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் வந்து தற்போதைய எதிர்க்கட்சி தலைவரை எப்படி, அதாவது பாராளுமன்றத்தில் வந்து எப்படி இந்த புத்த சிலையை அகற்றலாம் என்று கேள்வி கேட்கின்ற தற்போதைய எதிர்க்கட்சி தலைவரை வந்து ஜனாதிபதியாக வந்து ஆதரிச்சாக்கள் இன்றைக்கு வெளியில எழும்பி வந்திருக்கணும்.